மச்சி இன்னைக்கு சூப்பர் டின்னர்டா, இன்னைக்கு பரோட்டா போட்டு தூள் கிளப்பலாம்டா, வாடா மச்சி அப்படின்னு ஒருத்தர் கூப்பிடுறாருன்னு வைங்க, சந்தோஷமா போவோம். வா பரோட்டா என்ன கிறிஸ்பியா எவ்வளோ நல்லா இருக்கும்ல, அப்படியே நாக்கில் எச்சி ஊறாது பரோட்டா நினச்சா நல்லதுதாங்க, no problem at all. But ரெண்டு ப்ராப்ளங்க. ஒன்று, அதில் இருக்கிற மைதா, it's not made of unrefined flour, refined flour use பண்ணியிருக்காங்க. மைதா தான் நிறைய இருக்குது. அதனால் ரொம்ப உடம்புக்கு நல்லது இல்லைங்க. என்னைக்கோ ஒரு நாள் இட்ஸ் ஓகேங்க. அடுத்தது அதை பண்ணுற சமையல்காரர், அவர் வந்து டாய்லெட் போயிட்டு வந்து சரியாக சோப் போட்டு கை கழுவலன்னு வச்சுங்க, அந்த கையிலேயே அப்படி மாவு பசஞ்சாருன்னா ஃபினிஷுங்க. இப்போ 38 வருஷமா கேஸ்ட்ரோஎன்ட்ராலஜி ப்ராக்டிஸ்ல இருக்கேன். நிறைய பேர் நான் வந்து ஹிஸ்ட்ரியில கேட்டால் டயரியா வந்து என்னன்னா பரோட்டா சாப்பிட்டு வந்து வரும். ஸோ அதனால அடுத்தது இதை பார்த்து கொண்டிருக்கின்ற சமையல்காரர்கள் இருந்தால் தயவு செய்து ஒன்று ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். என்ன சமையல் நீங்க பண்றீங்கன்னாலும் நல்லா சோப் போட்டு கை கழுவிட்டு அதுக்கப்புறம் ஆரம்பிங்க. சமையல் அறைக்கு போகும்பொழுதே சோப் போட்டு கை கழுவாம உள்ள வேலையை பண்ணக்கூடாது எதுவும். இதை மட்டும் ஃபாலோ பண்ணாலே நிறைய பாக்டீரியா டிரான்ஸ்மிட் ஆகிறத நம்ம தடுக்கலாங்க. உங்களை நம்பி தான் நிறைய பேர் வராங்க உணவு உட்கொள்வதற்காக. ஏனென்றால் நீங்கள் சுவையாக சமைக்கக்கூடியவர்கள் அப்படிங்கறக்காக தான் வராங்க. அப்போ அவங்க சுவையாக சமைச்சு வயிறு நிறைய சாப்பிட்டு சந்தோஷமா போய் அடுத்த 3-4 நாளும் சந்தோஷமா இருக்கணுங்க, ஆரோக்கியமா இருக்கணுங்க. அது கெட்டு போய் ஆஸ்பத்திரிக்கு வர லெவல்ல நம்ம பண்ணிடக்கூடாது. அதனால சமையல் செய்பவர்களுக்கும் அன்பான வேண்டுகோள், தயவு செய்து சோப் போட்டு கை கழுவிட்டு என்னன்னாலும் பண்ணுங்க.